கூட கடவுள் நிந்தனை பண்ணினதே இல்லை. அதான் பக்தி, அதான் பக்தி. அன்னைக்கு எழுதுறவன் அழிச்சு எழுத மாட்டான். பக்தி என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. அதான். இப்ப கர்ணன் சொல்றான் முடியாது, டே கிருஷ்ணன் காப்பாத்திடுவான்டா. அப்ப கர்ணன் ஒரு வார்த்தை சொன்னான், காப்பாத்தணும்னு கிருஷ்ணன் நினைச்சிட்டா நெஞ்சுக்கு குறி வச்சாலும் காப்பாத்துவான், நெத்திக்கு குறி வச்சாலும் காப்பாத்துவான். அதுதான் பக்தி. நீ என்ன முயற்சி செய்தாலும் அது முடியக்கூடாதுன்னு ஆண்டவன் நினைச்சா முடியாது. நீ எவ்வளவு சோம்பேறியா இருந்தாலும் அது நடக்கணும்னு இருந்தா ஆண்டவன் நடத்தி கொடுப்பான். நாம முயற்சி தான் பண்ணலாம், முடிவு அவன் கையில. அதனால எல்லாம் அவனே பார்த்துப்பான்னு இருக்க முடியாது. நாம செய்ய வேண்டிய முயற்சிகளை செய்யணும். என்ன பலன் கிடைச்சாலும் அதை ஏற்றுக்கணும். நான் செய்ய வேண்டியதே செஞ்சாச்சு, சரி இவ்வளோதான் ஆண்டவனோட நினைப்பு, தீர்ந்து போச்சு. முன்ன காலத்தில் சொல்லுவாங்க, ஒரு நம்ம நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி, என்ன பண்ணுறது, புருஷன் சரியில்லைன்னா டைவர்ஸ் கேட்க மாட்டாங்க. ஆடை வாய்க்கிறது அகமடையான் வாய்க்கிறது அவங்க அவங்க தலையெழுத்து. என்ன பண்ணுறது, போன ஜென்மத்தில் நல்ல பூவை எடுத்து பூஜை பண்ணலை, இந்த ஜென்மத்தில் நல்ல பிள்ளை பிறக்கலை, அப்படித்தான் சொல்லுவாங்க. அவங்க அவங்க பாவத்தை அனுபவிச்சுத்தானே ஆகணும். அப்படி நினைச்சு அவங்க நிம்மதியாக வாழ்ந்தார்கள் நம்ம அப்பாவும் தாத்தாவும் பாட்டியும். இப்போதான் தொட்டதுக்கெல்லாம் எல்லாம் கல்யாணம் பண்ணி பத்து வருஷம் கழிச்சு பிடிக்கல, என்னை கொண்டு போய் தள்ளிட்டீங்க அப்பா அம்மா கிட்ட. என்ன மயக்க மருந்து கொடுத்தா கல்யாணம் பண்ணாங்க? அப்போ நல்லா கொட்டை கொட்டை கறந்துக்கிட்டு எதிரில் யார் நிற்கிறான்னு தெரியாமல் கல்யாண மேடையிலே பேசிக்கிட்டே தானே இருந்தீங்க மாப்பிள்ளையும் பொண்ணும். பத்து வருஷம் கழிச்சு என்னை ஏமாற்றி விட்டீங்க, கொண்டு போய் தள்ளிட்டீங்க. என்ன கண்ணை கட்டியா இல்லை துப்பாக்கி முனையிலையா கல்யாணம் பண்ணாங்க? இல்லை, நம்ம தலையெழுத்து இதுதான், நமக்கு விதிக்கப்பட்ட வாழ்க்கை, அதை வாழ்ந்து முடிப்போம், அதான் முக்கியம். இங்கே அதனால கர்ணனுக்கு அந்த நம்பிக்கை இருந்து, அதுக்கு பேர் தான் சிதப்பிரக்ஞன்னு பேர். அதான் ஞானி, பற்றற்றவன். காப்பாற்றணும்னு நினைச்சா கிருஷ்ணன் எப்படி காப்பாற்றுவான், குறி வச்சான். அர்ஜுனன் அலறான், அவனுக்கு அந்த நம்பிக்கை இல்லை. கிருஷ்ணா தேரோட்டியா உட்கார்ந்துருக்கான், நம்ம பக்கத்திலேயே கடவுள் இருக்கானே, காப்பாற்றுவாங்கிற நம்பிக்கை அவனுக்கு இல்லை. அவன் அலறான், ஐயோ நாகாஸ்திரம் வருதே, அதுக்கு எதிர் அம்பு என்கிட்ட இல்லையே, கிருஷ்ணா கிருஷ்ணா கத்துறான். எதிரா தேர்தட்டில் ஒருத்தன் உட்கார்ந்துருக்கான், உடனே நான் காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கான், அவன் பார்த்துப்பாங்கிற புத்தி அவனுக்கு இல்லையே. புத்தி இல்லையே நமக்கு வரணும். அம்பாள் பார்த்துப்பா. நன்றே வரினும் தீதே வரினும் நான் அறிவது ஒன்றுமில்லை, உனக்கே பரம், எனக்கு உளதெல்லாம் அன்றே உனதென்று அழித்து விட்டேன், அழியாத குணக்குன்றே அருட்கடலே அபிராமியே. நல்லது வந்தாலும் கெட்டது வந்தாலும் தாங்கிற சக்தியை எனக்கு கொடு, நீ பார்த்துக்கோ. அதுதான் பக்தி. நல்லதை மட்டும் கொடு, கெட்டதெல்லாம் கொடுக்காத, அதல்ல பக்தி. குதிரை கொள்ளுனா வாயை திறக்கும், கடிவாளம்னா மூடிக்கும். கர்ணனுக்கு அந்த சிதப்பிரைக்க நிலை இருந்தது. நல்லது கெட்டது எதுவானாலும் அவன் பார்த்துப்பான். அர்ஜுனன் கூடவே இருந்தான். அந்த அர்ஜுனனுக்கு தான் கீதை சொன்னான். கீதை சொல்லி கூட அவனுக்கு ஞானம் வரலையே. அர்ஜுனனுக்கு ஞானம் வரும்னு கிருஷ்ணன் சொல்லலை.
பசுமாடு கண்ணுக்குட்டியை ஊட்ட விட்டு தான் பால் கறப்போம், அப்பதான் சுரக்கும். அது மாதிரி அர்ஜுனன் என்ற கன்றை ஒரு சாக்காக வைத்துக்கொண்டு தன்னுடைய நான்கு காம்புகளிலேயும் பால் சுரக்கிற மாதிரி நான்கு யோகத்திலே கிருஷ்ணன் சொன்னான். அர்ஜுனன் கேட்பான்னு சொல்லல, கன்றுக்குட்டியை சாக்காக வைத்து நமக்கு பால் தருவது போல அர்ஜுனனை ஒரு கருவியாக வைத்து உலகத்திற்கு ஞான பால் கொடுத்தான் கீதை. இப்ப அலறான் கிருஷ்ணன், கால் கட்ட விரலால தேரை ஒரு அழுத்த அழுத்தினான். பன்னெண்டு அங்குலம் தேர் கீழே போச்சு. இப்ப இங்க வச்ச குறி இது கீழே இறங்கின உடனே அந்த குறிக்கு நேராக அவன் தலை கிரீடம் வந்தது. கிரீடத்தை தட்டிட்டு போச்சு. தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுங்கிறாங்களே, அது இதுதான். பெருசா வர வேண்டிய கஷ்டம், ஒரு பெரிய விபத்து நடந்து உயிரே போக வேண்டிய நிலையில ஏதோ ஒரு காயத்தோட போச்சுன்னா தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுன்னா இது பாரதம். பாரதம். இப்ப அந்த நாகாஸ்திரம் மறுபடியும் கர்ணங்கிட்ட வந்தது. கர்ணா என்னை மறுபடியும் விடு, மாட்டேன் மாட்டேன். அவனுக்கு ஞாபகம் வருகிறது. கிருஷ்ணன் தூது வந்த போது அத்தை குந்தி இடத்திலே போய் கர்ணன் உன் மகன் இங்கே இருக்கிறான்னு சொன்ன போது பல பேர் நினைச்சிருப்பாங்க அதை பாதியிலே விட்டுட்டீங்களேன்னு. விடலை, எந்த நேரத்தில் சொல்லணுமோ அந்த நேரத்தில் தான். அதனால குந்தி இடத்துல சொல்லுகிறான். அப்ப குந்தி சொல்றா, என் நினைத்து என் செய்தாய் எம்பெருமானே, போ அந்த கர்ணங்கிட்ட போய் ரெண்டு வரம் கேளு. கொடுப்பான்னு சொல்லலை, அவன் வருவான்னு சொல்லலை. உம்பர் காவனைய கற்பக கையான் வர மறுத்தால், அவன் வரமாட்டான்னு கிருஷ்ணனுக்கு தெரியும். வர மறுத்தால் இரண்டு வரம் கேளு. அர்ஜுனனை கொல்லக்கூடாது ஒண்ணு, மற்ற நால்வரையும் கொல்லக்கூடாது ஒண்ணு, ரெண்டு வரம் கேளு. குந்தி சொன்னான், அப்பா இந்த கடைசி நேரத்துல என் பிள்ளைக்கு எனக்கும் நல்ல சந்திப்பை கொடுக்காம இருக்கிறியே, போம்மா. குந்தி போறா. மாலை நேரம், சந்தியாவந்தனம் முடிந்து விட்டு சூரியனை வணங்கி கொண்டிருக்கிறான். சந்தியாவந்தனம்னாலே மாலையிலே வணக்கம், காலையிலே வணக்கம், ரெண்டு நேரமும் சூரியனை வணங்கணும். அப்போ குந்தி வந்திருக்கிறார், ராஜமாதா குந்தி வந்திருக்கிறார், வர சொல். குந்தியை உள்ளே வந்தா, வந்த உடனே கர்ணம் பார்த்தான். அம்மா வாருங்கள், தாயே இந்த ஆசனத்தில் அமருங்கள், என்ன காரியமாக அம்மா வந்தீர்கள்? குந்தி இப்படியே, கர்ணா இப்ப சொன்னையே அந்த வார்த்தையை இன்னும் ஒரு தடவை சொல்லு. என்ன வார்த்தைம்மா? அம்மான்னு கூப்பிட்டியேடா, என் அடிவயிறெல்லாம் குளுத்து போச்சு, கூப்பிடு. ஒரு தாய்க்கு எதுல சந்தோஷம் தெரியுமா? நீங்க பட்டுப்புடவை வாங்கி கொடுக்கறதுல இல்ல, பத்து பவுன் சங்கிலி பண்ணி போடுறதுல இல்லை, பாதாம் அல்வா வாங்கி போடுறதுல இல்லை. கடைசி வரைக்கும் வீட்டுக்குள்ள நுழையிற போது அம்மா அம்மா நீ சாப்பிட்டியா, அந்த ஒரு வார்த்தைக்குத்தான் தாய் ஏங்குறா. ஆனா கல்யாணம் ஆயிட்டா வீட்டுக்குள்ள வரும்போதே ஜானகி விடிய விடிய பொண்டாட்டிக்கிட்ட கொஞ்சங்களேன், யார் வேண்டாங்கிறா. உள்ள வரும்போது அம்மா, அந்த மருமகளுக்கு புத்தி வேணும், நாமளும் நாளைக்கு தாயாகும். அந்த அம்மான்னு கூப்பிடுறதுல தான் அந்த தாய்க்கு அடிவேறு சந்தோஷம். இப்ப குந்தி சொன்னான், நீ அம்மான்னு கூப்பிடும் போது எனக்கு ஆனந்தமா இருக்குடா, கூப்பிடு. கர்ணன் சொன்னான், இதுல என்ன ஆச்சரியம், ஒருத்தருக்கு அஞ்சு அம்மா, பெற்ற தாய், அண்ணன் மனைவி, ஆசிரியருடைய மனைவி, அரசனுடைய மனைவி, ஆண்டவனுடைய மனைவி, இந்த அஞ்சு பேரும் அம்மா தான். நீங்கள் குருநாட்டினுடைய ராஜமாதா, அதனாலே பாண்டு பத்தினி, அதனால் நாட்டு மக்கள் அத்தனை பேரும் உங்களை அம்மானு தான் கூப்பிடுவாங்க. ராஜமாதா குந்தியை நானும் அழைத்தேன். குந்தி சொன்னான், நீ ராஜமாதாவை அழைக்கலடா, உன்னை பெற்ற மாதாவை அழைத்தாய். கர்ணன் சிரிச்சான். அம்மா, நான் இதுவரைக்கும் சிரிச்சதே இல்லை, என் பொழப்பு தான் சிரிப்பா சிரிக்கிறதே தவிர நான் சிரிக்கிறதையே மறந்து போயிட்டேன். இப்போ தான் எனக்கு சிரிப்பு வருது. ஏன் தெரியுமா? எனக்கும் அந்த ஆசை இருந்தது, என்னை பெற்றவள் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு. ஏன்னா தாய் இல்லாத எந்த உயிரும் இல்லை, தகப்பன் இல்லாத உயிர் உண்டு. நத்தையில ஆண் பெண் கிடையாது. நாலு வகையா பிறப்பு. ஒன்று விதை போட்டு முளைக்கும், இன்னொன்று கருவிலிருந்து வர்ற குழந்தை, ஆடு மாடு நாமெல்லாம். மூன்றாவது வியர்வையிலே இருந்து வருவது, நாலாவது முட்டையிலிருந்து வருவது. இந்த நாலு வகையாகத்தான் பிறப்பு. பறவைகள் முட்டையிலிருந்து, நாம ஆடு மாடு யானையெல்லாம் குட்டியிலிருந்து, ஆலமரம் அரச மரம் எல்லாம் விதையிலிருந்து, நண்டு நத்தையெல்லாம் வியர்வையிலிருந்து. நாலு வகையாக பிறப்பு உண்டு. எல்லாம் இரண்டு இணைந்து தான் இல்லை. ஆண்டவருடைய சிருஷ்டியிலே சில ஜீவராசிகள் ஒன்றே ஆணாவும் இருக்கும் பெண்ணாவும் இருக்கும். வேற ஆண் வேண்டவே வேண்டாம். அதனிடத்திலேயே ரசாயன மாற்றம் ஏற்பட்டு அதுல இருந்தே குஞ்சு வரும். இது இயற்கை, வியர்வையிலிருந்து வர்றது. இப்போ அதனால அதுக்கு அப்பா கிடையாது, அம்மா தான் இருக்கு. அது மாதிரி தகப்பன் இல்லாத பிறவி உண்டு, தாய் இல்லாத பிறவியே கிடையாது. அதனால எனக்கு ஒரு அம்மா இருந்திருக்கணும், அவ யாருன்னு தெரிந்து கொள்ளணும்னு ஆசைப்பட்டேம்மா. என்னை ஒரு ஆடையிலே சுற்றி பெட்டியில வச்சு எங்க அம்மா விட்டுட்டான்னு என்னை வளர்த்த தேரோட்டி எடுத்து சொன்னான். அந்த ஆடையை நான் இன்னும் பத்திரமா வச்சிருக்கேன், அதை பாரு அங்கதான் இருக்கு. எனக்கு அம்மா வேணும்னு நான் விளம்பரப்படுத்தினேன். ஆயிரம் பெண்கள் வந்தார்கள். ஏமா ஒரு பொண்ணுக்கு நூறு பிள்ளை பிறக்கலாம் காந்தாரி மாதிரி. ஒரு குழந்தைக்கு ரெண்டு அம்மா இருக்க முடியுமா? முடியாத. ஆளுக்கு பாதி பாதியாவா பெத்தெடுப்பா? முடியாதே. இது ஆச்சரியமா இருக்கேன்னு நினைச்சேன். இதை கண்டுபிடிக்கணும்னு நினைத்து இந்த ஆடையை கட்டிக்கொண்டு யார் எலும்பு கூடாக பேயாக மாறாமல் இருக்கிறாளோ அவள் என் தாயினே. தாய் என்று வந்தவளெல்லாம் சொத்துக்காக புகழுக்காக எனக்காக தேடி வந்தவர்கள் அந்த ஆடையை கட்டிக்கொண்டு தாயாக வந்தவர்கள் பேயாகி போனார்கள்.
நான் அந்த ஆசையே விட்டுட்டேன். அதுதான் தளபதி படம். அந்த ஆசையே விட்டுட்டேன். இப்போ குந்தி சொன்னா ஆடையை கொடு, நான் கட்டிக்கொள்றேன். வேண்டாமா, கொடு. குந்தி அந்த ஆடையை கட்டி கொண்டால் கர்ணனை ஈன்றது போல தாய் பாசத்திலே அவள் மார்பிலே இருந்து பால் சுரக்க அப்படியே நிற்கிறாவ. கர்ணன் பார்க்கிறான், சந்தோஷம் வரல அவனுக்கு, சந்தோஷம் வரல. அம்மா இவ்வளவு பக்கத்துல இருந்து இவ்வளவு நாளா என்னை ஏன் விட்டுட்டீங்க? குந்தி சொன்னா எனக்கே இப்பத்தான் தெரியும். எப்படி? கிருஷ்ணன் சொன்னான். உஷாராயிட்டான் கர்ணன். கிருஷ்ணன் சொல்லி அனுப்பியிருக்கான்னா சோழியன் குடுமி சும்மா ஆடாது, ஏதோ காரணம் இருக்கிறது. அம்மா என்ன காரணமாக வந்தீர்கள்? அடுத்த வார்த்தையே வேற மாதிரி போச்சு. என்ன காரணமாக வந்தீர்கள்? கர்ணா, நீதான் இந்த குரு வம்சத்தின் மூத்தவன், வந்துவிடு, பாண்டவரோடு சேர்ந்து விடு, இந்த நாட்டுக்கு ராஜாதி ராஜனா இருக்கலாம், வா. கர்ணன் வாய் விட்டு சிரிச்சான். அம்மா, ஒரு குழந்தைக்கு அன்பு, தியாகம், பொறுமை, வீரம் இதையெல்லாம் கற்றுக் கொடுக்கிறவள் தாய். இதை கற்றுக் கொடுக்கிறவ தாய் தான். தாய் சொல்லித்தான் குழந்தைக்கு இந்த நல்ல குணங்கள் அத்தனையும் படுகிறது. மானம் சேர்ப்பது மனைவியின் வார்த்தை, வீரம் சேர்ப்பது தாய்முலை பாலடா பாரதி. அவ பால் கொடுக்கிற போதே அந்த குழந்தைக்கு வீரத்தையும் சேர்த்து தான் ஊட்டணும். நல்லதை நினைச்சா அந்த பாலை குடிக்கிற குழந்தைக்கு நல்ல புத்தி வரும். இவன் மாமியார் திட்டிக்கிட்டே பாலை கொடுத்தாள்னா அந்த குழந்தை அவன் பொண்டாட்டி விட்டு இவளை திட்ட வைப்பான், அவளுக்கு இவன் மாமியார். அதனால நல்லதை நினைக்கணும். வீரம் சேர்ப்பது தாய்முலை பாலடா, மானம் சேர்ப்பது மனைவியின் வார்த்தை. இப்ப அதனால அம்மா என்னை வந்துருன்னு சொல்றீங்க, இது துரோகம் இல்லை. கெட்ட தாய் உலகத்துல கிடையாது, கெட்ட பிள்ளை உண்டு. ஆனா நீ என்னை விட்டுட்ட, என்கிட்ட அன்பில்லாமையாலோ அல்லது ஊரார் பழிப்பார்களோ என்று எண்ணி என்னை விட்டுட்ட. பெற்ற நீர் மகவன்பிலாமையாலோ பெரும்பழிக்கு நாணியோ விடுத்தீர். அற்றை நாள் தொடங்கி இன்று காரும் ஆறுயிர் துணை எனக் கருதி கொற்றமா மகுடம் சூட்டி கூட உண்டு தன் தம்பியரும் சுற்றமானவரும் என்னடி வணங்க ஏற்றமும் தோற்றமும் எரிந்தே அளித்தான். நீ விட்டுட்டமா, பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லு, நீ விட்டுட்ட. ஆனா எல்லாரும் என்னை அவமானப்படுத்தின போது கர்ணா மேலவா என்று என்னை அழைச்சு அங்க நாட்டுக்கு மன்னனாக்கி தன்னுடைய நண்பனாக்கி கொண்டு எல்லாரும் மதிக்கும்படியா எனக்கு ஒரு அட்ரஸ் கொடுத்தவன் துரியோதனன். ஒண்ணு தெரியுமா, அவன் தன்னெச்சில் தானுண்ணா தன்மையான். நான் முதலையே சொன்னேன், அவன் சாப்பிட்ட இலையில ரெண்டாவது தடவை கை வைக்க மாட்டான். ஆனால் என்னெச்சில் என்னோடு இருந்து உண்டான். அவன் கடிச்ச வடையை ரெண்டாவது தடவை கடிக்க மாட்டான், ஆனா நான் கடிச்ச வடையை வாங்கி அவன் திம்பான். அப்பேற்பட்ட நண்பன். அவனுக்கா நீ துரோகம் பண்ண சொல்ற? அது மட்டும் இல்லைம்மா, இன்னொன்னு சொல்றேன் கேட்டுக்கோ. ஒரு நாள் நானும் துரியோதனன் மனைவி பானுமதியும் அந்த புறத்திலே தாயமாடி கொண்டிருக்கிறோம்.
பானுமதி வாசலுக்கு முதுகு காட்டி உட்கார்ந்திருக்கா. நான் வாசலை பார்த்து அமர்ந்திருந்தேன். பானுமதி தோற்று போகிற நேரம். அப்ப துரியோதனன் உள்ள வந்தான். துரியோதனன் வந்ததை நான் பார்த்தேன், ஆனா பானுமதிக்கு தெரியல பின்னாடி வந்ததை. அப்படித்தானே இருக்கணும். ஆனால் நான் எதிர்ப்புறமாக அமர்ந்திருந்தேன், பானுமதி வாசலை பார்த்து அமர்ந்திருந்தாள். அதனால துரியோதனன் வந்ததை அவ பார்த்துட்டா, நான் பார்க்கல. கணவன் வரும்போது மனைவி எழுந்திருக்கிறது மரியாதை. துரியோதனன் வருவதை பார்த்த உடனே பானுமதி பாதி ஆட்டத்தில் எழுந்தா. எனக்கு பின்னால துரியோதனன் வர்றது எனக்கு தெரியல. நான் நினைச்சேன் இவன் தோத்து போயிடுவான்னு பயந்துக்கிட்டு தான் பாதி ஆட்டத்தில் ஓடுறான்னு உட்காந்து ஆடுன்னு. நான் உட்கார்ந்து ஆடுன்னு கையை நீட்டினேன். அவன் அந்த நேரத்தில் எழுந்தான். அவன் எழுந்த நேரமும் நான் கை நீட்டின நேரமும் தற்செயலாக ஒன்னா போச்சு. அப்படி அவர் குனிந்து எழுந்திருக்கிற போது அவ இடுப்புல பதினாறு சரமாக கட்டி இருந்த முத்து மாலை, அந்த ஒட்டியானத்தில் இருந்த முத்து மாலை அவ எழுந்திருக்கிற போது அப்படி கீழே தொங்கித்து. நான் கை நீட்டின போது என் விரல் அந்த மாலையில பட்டுடுத்து. அவ எழுந்த வேகத்துல அந்த முத்து மாலை அருந்து முத்துக்கள் கீழே கொட்டியது. அப்ப துரியோதனன் உள்ள வந்துட்டான். வேற ஒருத்தரா இருந்தா என்ன நினைப்பான்? நாங்க ரெண்டு பேரும் திகச்சிட்டோம். ரெண்டு பேரும் தப்பு பண்ணல, மனசால கூட நினைக்கல. ஆனால் அந்த புறத்திலே நான் கை நீட்டி அவளை உட்காருன்னு சொன்னேன்னு நினைக்காம மனைவி மடிதொட்டு விளையாடுகிறான் என்று தானே தப்பா நினைச்சிருப்பான். எழுத்த வீட்டு மாடியில ஒரு காலேஜ் பையன் குடியிருக்கான். இந்த வீட்டில் இருக்கிற ஒரு பொண்ணு தற்செயலாக குப்பை கொட்ட போறா. இவ குப்பை கொட்ட போற போது அவன் சீட்டி அடிச்சுக்கிட்டே கீழே இருக்கிறான். பின்னாடியே புருஷன் வரான். என்னடி அவனை பார்த்து சைட் அடிக்கிறியாம்மா? சந்தேகம். எப்பேற்பட்ட கணவனுக்கும் பெண் என்பவள் தன்னுடைய உரிமை, அந்த எண்ணம் உரிமை. அதனால என்ன பண்ணாவன், தங்கச்சியை கூட்டிட்டு போவான், பெண்டாட்டி கூட்டிட்டு போக மாட்டான். ஏன்னா நாலு பேர் பார்ப்பாங்கம்மா, இது என் சொத்து, அந்த உரிமை. அந்த எண்ணம் எல்லாருக்கும் இருக்கும். அவன் ராஜாதி ராஜா. அதுலேயும் ரொம்ப சீக்கிரத்தில் உணர்ச்சி வசப்படக்கூடியவன் துரியோதனன். யாரையும் நம்ப மாட்டான். எல்லா கெட்ட குணமும் அவங்ககிட்ட இருக்கு. இப்போ அந்த புறத்திலே ஒரு அனாதை தன் பெண்டாட்டி மடியில கையை வைக்கிறத பார்த்தா சாதாரண கோழைக்கு கூட கோபம் வருமே, துரியோதனனுக்கு கோபம் வர வேண்டாம். வருவான். வல்லான் வகுத்ததே வாய்க்கால். இப்ப அப்படித்தானே திருக்குறளுக்கு அவன் அவன் இஷ்டத்துக்கு அர்த்தம். ஏற்கனவே எழுதி வச்சதை படிச்சாலே போரும், அதை படிக்க யோக்கியதை இல்லை, இதுக்கு அர்த்தம் எழுதுற தப்பு தப்பா தேவையில்லாத வா. ராமாயணத்துக்கு அசிங்க அசிங்கமா எப்படி எப்படி எழுத தேவையா இதெல்லாம்? படித்தவன் பாட்டை கெடுத்தான், எழுதுறவன் ஏட்டை கெடுத்தான். அது மாதிரி இங்கே அபஸ்வரமெல்லாம் அபூர்வராக ஆயிடும். துரியோதனன் கேட்டிருந்தா உலகம் முழுக்க சொல்லும் கர்ணா அயோக்கிய. ஏண்டா அவனை கொண்டு போய் நாயை குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சாலும் அது வாழை குழைச்சிட்டு குப்பைமேட்டுக்கு தானே போகும். அந்த அனாதை பையில அந்த புறம் வரைக்கும் விட்டேடாம்பாங்க. கர்ணான்னு கூப்பிட்டுருந்தா நான் செத்திருப்பேன். அவன் சும்மாவாவது பானுமதின்னு கூப்பிட்டுருந்தா பத்தினி உயிர் பட்டு போயிருக்கும். ஆனா துரியோதனன் கர்ணான்னு கூப்பிடல.
பானுமதின்னு கூப்பிடல, என்ன நடந்ததுன்னு கேட்கல, எப்படி முத்து மாலை அருந்ததுன்னு கேட்கல. அவன் உள்ள வந்தவன் என்ன சொன்னான்? எடுக்கவோ கோக்கவோன்னு. கீழே உதிர்ந்து விழுந்த முத்துக்களை நான் எடுக்கட்டுமா, அதை மறுபடியும் கோக்கட்டுமா? இது அர்த்தமில்லாத பேச்சு, ஆனா அர்த்தமுள்ள பேச்சு. ஏன்னா மானம் நமக்கு மட்டும் இல்லை, நமக்கு இப்போ மானமே கிடையாது, மானம் எல்லாத்துக்கும் உண்டு. மானுக்கு மானம் உண்டு. ஒரு முடி விழுந்தா கவரிமான் செத்து போயிடும். அது மாதிரி நவரத்னங்கள்ல முத்து மானமுடையது. ஏன்னா வைரத்தை எவ்வளோ வேணா செதுக்கலாம், பேசாம இருக்கும். பவழத்தை எவ்வளோ வேணா குடையலாம், பேசாம இருக்கும். ஆனா முத்துல மிக மெல்லிய துவாரம்தான் போட முடியும், அதுக்கு மேலே போட்டால் முத்து உடஞ்சிரும். அது மானம் உள்ளது. அதே மாதிரி வாத்தியத்தில் வீணை மானம் உள்ளது. ஒரு கச்சேரி நடந்தது, நடுவில் உட்காந்து சிட்டி பாபு வீணை வாசிக்கிறார். இந்த பக்கம் மிருதங்கம், அந்த பக்கம் கடம் எல்லாம். திடீர்னு அந்த வீணையோட தந்தி டொங்கின்னு அருந்து போச்சு. உடனே வேற தந்தி கொண்டு வந்து அதை போட்டுக்கிட்டு முறுக்கி பாட்டு கச்சேரி முடிஞ்சிடுச்சு. அடுத்த நாள் தான் ஊருக்கு போகிறாங்க. எல்லாரும் ஒரு கல்யாண மண்டபத்தில் தங்கி இருந்தாங்க. தங்களுடைய வாத்தியத்தை எல்லாம் ஒரு மூலையில் வச்சுருந்தாங்க. அப்போ அந்த வாத்தியங்கள் ஒரு மகாநாடு போட்டது, கற்பனை தான். இந்த மிருதங்கம் கேட்டது, ஏ வீணையே உன்னை வாசிக்கிற வித்வான் நுனி விரலால் இப்படி தடவறான். ஒரே ஒரு தடவை கொஞ்சம் அழுத்தின உடனே டொயின்னு உயிரை விட்டுட்ட. ஒரு சின்ன அழுத்தத்தை கூட தாங்கிறதுக்கு உனக்கு சக்தி இல்லை. உன்னை கொண்டு வந்து நடுவில் உட்கார வச்சிருக்கான். கச்சேரியில் மிருதங்கத்தை போட்டு என்ன அடி அடிக்கிறான், தனியாவர்த்தனம்னு மூணு மணி நேரம் அடிக்கிறான். எந்த கச்சேரியிலையாவது மிருதங்கத்துக்கு தோல் கிழிஞ்சிருக்கா? அத்தனை அடியை வாங்கிட்டு நான் பொறுத்துக்கிட்டு இருக்கேன், என்னை ஓரம் கட்டிட்டு ஒரு சின்ன அழுத்தத்தை தாங்காத உன்னை நடுவில் உட்கார வச்சிருக்கான, எனக்கு அறிவு இருக்கா? வீணை சொல்லித்த அறிவு இருக்கிறதுனால தான் அதை செஞ்சான். எப்படி நான் மானம் உள்ளவன்டா, நுனிவிரல அழுத்த வேண்டிய கொஞ்சம் அழுத்தினா கூட அது அவமானம் நினைச்சு உயிரை விட்டுட்ட. நீ ஒரு மானங்கெட்ட பையன், உன்னை போட்டு இத்தனை அடி அடிச்சாலும் நீ தற்கொலை பண்ணிக்காம உட்கார்ந்துருக்கேடா, அதனாலதான் உன்னை ஓரம் கட்டினான். வீணை மானம் உள்ளது, முத்து மானம் உள்ளது, மிருகங்களிலே மான் மானம் உள்ளது, பறவைகளிலே காக்கா மானம் உள்ளது. இன்னைக்கு வரைக்கும் ரெண்டு காக்கா சேர்றத உலகத்துல யாரும் பார்த்ததில்லை. மற்ற எல்லா ஜீவராசிகள் சேர்வதையும் பார்க்கலாம். காக்கா காலை துயிலெழுதல், காணாமலே புணர்தல், மாலை கூட்டுக்கு வர்றோம்னாலும் குளிச்சுட்டு தான் வரும். எங்கேயாவது கொஞ்சம் தண்ணி இருந்தால் அதில் காக்கா குளியல்லே பேர், இப்படி பிறண்டுட்டு தான் வரும். அதனால தான் காக்காய்க்கு சோறு வைக்கிறோம். அதுக்கிட்ட எல்லா ஒழுக்கம் இருக்குது. ஒழுக்கம் தான் முக்கியம். ரெண்டு காக்கா ஆணும் பெண்ணும் சேருவதை அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் உலகம் தோன்றிய நாளிலேருந்து பார்த்தவன் யாருமே கிடையாது. அவ்வளவு மானம் உள்ளது காக்கா. இப்போ இந்த முத்தை எதில் கோப்போம்? முத்தை பட்டுக்கயிறில் தான் கோப்பாங்க. இப்போ எல்லாருமே முத்து வாங்குறோம். முத்தை வந்து நூலில் கோட்டா வெறப்பாரினா முத்துக்கு அழகில்லை. முத்தை பட்டுக்கயிறில் தான் கோக்கணும், அப்போ தான் துவண்டு இருக்கும்.
இந்த சாதாரண நூல் கயிறுனா அதில் கோக்கணும்னா எச்சலை தொட்டோ தண்ணியை தொட்டோ நுனியை திரிச்சிட்டா கோக்க முடியும், ஊசி கோக்கிறதுக்கு. ஆனால் இந்த பட்டு நூல் இருக்கே, அது அஞ்சாறு நூல் சேர்ந்து தான் அவ்வளோ மெல்லிசு. அதைத்தான் திரிச்சு கொஞ்சம் மெல்லிசாக வந்திருக்கும். அது தலையை விரிச்சுக்கிட்டு நிற்கும். அதை தண்ணியை தொட்டு நீங்கள் திரிக்க முடியாது. தண்ணியை தொட்டால் அது மறுபடியும் விரிச்சுக்குமே தவிர சேராது. அதனால் முத்துலையும் துவாரம் கம்மி, அந்த கோக்கிற நூலுலேயும் சக்தி கம்மி. இதில் கோக்கிறதுக்கு தனி சாமர்த்தியம் வேணும். இதில் சும்மாவே கோக்கிறது கஷ்டம். முத்து பிடிச்ச கையை நடுங்கி நூல் பிடிச்ச கையை நடுங்கினா கோக்க முடியுமா? முடியாது. எப்போ நடுங்கும்? கோபம் வந்தால் கை நடுங்கும். கோபம் வந்தால் யாருக்கு கை நடுங்கும்? அது கையால் ஆகாத கோபம் வந்தால் ரொம்ப நடுங்கும். அதில் மிகப்பெரிய கோபம் என்ன? பெண்டாட்டி நடத்த மேலே சந்தேகம். கேட்கலாமா வேண்டாமா, கேட்கலாமா வேண்டாமான்னு நிச்சயம் இல்லை. கேட்டு தப்பா போயிட்டா, அவ தற்கொலை பண்ணிக்கிட்டா, கேட்காமையே விட்டா ஓடி போயிட்டா, இது ரெண்டும் கெட்டத்தனம். கேட்கலாமா வேண்டாமா, கேட்கலாமா வேண்டாமா, உள்ளுக்குள்ள ஒரு போராட்டம். அதனால அவன் பல்ல கடிக்கிறான், பல்ல கடிச்சு பொறுத்துக்கிட்டேம்மா, கையை இறுக்கி மூடிக்கிறான், ஏன்னா கை நடுங்குது கோபத்தில். வெளிப்படுத்த முடியாத கோபம் இருந்தால் கை நடுங்கும். இப்போ கர்ணனிடத்திலேயோ அந்த பாஞ்சாலி பானுமதி இடத்திலேயோ நடத்தையிலே சந்தேகம் இருந்திருந்தால், ராஜாதி ராஜனான துரியோதனனுக்கு கோபம் வந்திருந்தா அவன் கை நடுங்கும். எனக்கு கையெல்லாம் ஒன்றும் நடுங்கலை, உள்ள நடுங்குது கிடுகிடுக்குன்னு, ஆனால் மொப்புக்கு நடுங்கலைன்னு பேண்ட் பாக்கெட்டுக்குள்ள கையை விட்டுட்டு நிற்பான். அல்ல, அதை நிரூபிக்கிறான். நாம சொல்லலைன்னா கூட கையாட்ட தானா ஆடும். இப்போ என் கை நடுங்கலடா, அதை நான் நிரூபிச்சு காட்டுறேன். முத்து பிடிச்ச கையை நடுங்கப்படாது, நூல் பிடிச்ச கையை நடுங்கக்கூடாது. இந்த முத்தை இந்த நூலில் நான் கோத்து காட்டுறேன், அப்போ என் கை நடுங்கலை, அதனால எனக்கு கோபம் இல்லை, கோபத்துக்கு காரணமான சந்தேகம் இல்லை, சந்தேகம் உங்க ரெண்டு பேர்லையும் இல்லை, உங்க ரெண்டு பேரையும் நான் நம்புறேன், இதை நிரூபிச்சு காட்டுறேன்னு அதை அத்தனை விளக்கமா சொல்லாம எடுக்கவோ கோக்கவோ. எந்த ஆண் பிள்ளை இதை செய்வான்? மடந்தை பொன்திரு மேகலை மணிவுக புரிந்து ஏகாந்த இடம்தனில் புரிந்தே நான் அயர்ந்திருப்ப எடுக்கவோ கோக்கவோ என்ற திடம்படுத்திடுவேல் ராஜராஜனுக்கு செருக்களத்திலே உயிர் கொடுப்பதே ஆண்மையும் வீரமும் புகழ்.